திருச்சிற்றம்பலம். பண்ணின் நேர்மொழியால் உமை பங்கரோ மன்னினார் வலம் செய் மறை காடரோ கண்ணினாலுமை காண கதவினை திண்ணமாக திறந்தருள் செய்மினே. ஈண்டு செஞ்சடை யாக துளீசரோ மூண்ட கார்முகிலின் முறி கண்டரோ ஆண்டு கொண்ட நீரே அருள் செய்திடும் நீண்ட மாகதவின் வலி நீக்குமே. அட்டமூர்த்திய தாகிய அப்பரோ துட்டர்வான் புறஞ் சுட்ட சுவண்டரோ பட்டம் காட்டிய சென்னி பரமரோ சட்டவிக்கதவம் திறப்பின்மினே. அரிய நான் மறை ஓதிய நாவரோ பெரியவான் புறஞ் சுட்ட சுவண்டரோ விரிகொள் கோவண ஆடை விருத்தரோ பெரியவான் கதவம் பிரிவிக்கவே. மலையில் நீடிருக்கும் மறை காடரோ கலைகள் வந்திரைஞ்சும் கழலேத்தரோ விலையில் மாமணி வண்ண உருவரோ தொலைவிலா கதவம் துணை நீக்குமே. பூக்கும் தாழை புரணியருகெலாம் ஆக்கும் தன் பொழில் சூழ்மறை காடரோ ஆர்க்கும் காண்பரி அடியீர்கேளுமை நோக்கி காண கதவை திறவுமே. வெந்த வெண்பொடி பூசும் விகீர்தரோ அந்த மில்லி அணிமறை காடரோ எந்தை நீ அடியார் வந்திரைஞ்சிட இந்த மாகதவம் பிணி நீக்குமே. ஆறு சூடும் அணிமறை காடரோ கூறு மாதுமை ஈந்த குழகரோ தேறிய எம்பெருமானிந்த மாறிலா கதவம் வலி நீக்குமே. சுண்ணவெண் பொடி பூசும் சுவண்டரோ வன்னியேருகன் தேரும் பரமரோ அண்ணலாதி அணிமறை காடரோ திண்ணமா கதவம் திறப்பிம்மினே. விண்ணுளார் விரும்பி எதிர்கொள்ளவே மண்ணுளார் வணங்கும் மறை காடரோ கண்ணினாலுமை காண கதவினை திண்ணமாக திறத்தருள் செய்மினே. அரக்கனை விரலால் அடர்த்திட்ட நீர் இரக்கம் ஒன்றிலீர் எம்பெருமானீரே. சுரக்கும் புன்னைகள் சூழ்மறை காடரோ சரக்க இக்கதவம் திறப்பிம்மினே. திருச்சிற்றம்பலம்.
2025 இந்த மாதம் ஜனவரி மாதம் மயிலாடுதுறையில் எழுந்தருளியிருக்கக்கூடிய மயூரநாதர் அபயாம்பிகை திருக்கோவிலில் GIRIVALAM நிகழ்ச்சி துவங்கணும். அந்த GIRIVALAM நிகழ்ச்சியை துவங்கி தேர் வீதியில் GIRIVALAM வரும். எல்லா ஊர்லேயும் GIRIVALAM Tiruvannamalai கடந்து எல்லா ஊர்களிலும், தஞ்சாவூர், சீர்காழி, சிதம்பரம் இப்படி எல்லா ஊர்களிலும் நிறைய பக்தர்கள் தேர் வீதியில் GIRIVALAM வராங்க. மிக மிக பழமையான மிக அற்புதமான சக்தி நிறைந்த மயிலாடுதுறை மயூரநாதர் திருக்கோவிலும் GIRIVALAM வரணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தோட துவங்கப்பட்ட இந்த கிரிவலத்தில் தேர் வீதியில எல்லா மக்களும் சுற்றி வரும்போது தெற்கு வீதியில் அமைந்திருக்கக்கூடிய ஒரு சின்ன கோவிலை பார்க்குறோம். அந்த கோவில் தான் இது. இந்த கோவில் மன்மதன் கோவில். அது என்ன, ஏன் இவ்வளோ அதாவது கோவில் நல்லா இருக்கு, கோவிலை சுற்றியும் ஒரே புல்லு மண்டி அந்த இடத்துக்குள்ள யாருமே போக முடியாத அளவுக்கு பயங்கரமான ஒரு சூழல்ல இருந்தது. ஒரு பாம்பு கிடக்குமா, என்ன கிடக்கும் அப்படின்னு உள்ள போக முடியாத அளவுக்கு இருந்தது. ஏன் இந்த கோவில் இப்படி இருக்கு அப்படின்னு விசாரிச்சு அந்த கோவிலை திறக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் எழுந்தது. 34 வருடமாக பூட்டியிருந்த அந்த கோவில் அப்பர் பெருமான் பாடிய அந்த திருப்பதிகத்தினை பண்ணின் நேர்மொழியால் திருப்பதிகத்தினை அந்த கோயில் வாசல்ல நின்று படிச்சுட்டு புறப்பட்டு அப்படியே நடந்து வந்தோம். திருப்பி இந்த கோவில் அதே நினைவு, இந்த கோவில் இருக்கே, இது திறக்கணும் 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 அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் பார்க்குறவங்கள்ட்டெல்லாம் பேசி ஒவ்வொரு சிவனடியாராக எல்லாம் பேசி எல்லாம் பண்ணும்போது சிவனடியார் நிரஞ்சன் அவர்கள் வந்து இதை முன்னெடுத்து அந்த கோவிலை திறந்து அந்த கோவிலுக்கான பூஜைகளையும் செய்ய ஏற்பாடு செஞ்சு கொடுத்தாங்க. GIRIVALAM அவங்களும் கூட வந்தாங்க இந்த மாதம். இதில் என்ன ஒரு மிகப்பெரிய ஒரு சிறப்பு அப்படின்னா, மாசி மாதம் பௌர்ணமி அன்னைக்கு தான் மன்மதனுக்கு அருள் பாலிக்கிறார் சிவபெருமான். அது இன்னைக்கு தான். இந்த மாசி பௌர்ணமியில் தான் சிவபெருமான் மன்மதனுக்கு அருள் பாலித்து உலக உயிர்கள் எல்லாவற்றிலும் அவர்கள் நீக்கமற அன்போடு பாசத்தோடு அவர்கள் இருக்கணும் அப்படின்னு சொல்லி உன்னோட அருள் கிடைக்கும் அப்படின்னு வேண்டிக்கிட்டா அது நடக்கும் அப்படிங்கிறாங்க. கணவன் மனைவிக்குள் ஒற்றுமை இல்லாமல் இருப்பவர்களும் குழந்தை பேறு வேணும் அப்படிங்கிறவங்களும் மன்மதன்ட்ட வேண்டிக்கிட்டா அது நிச்சயமா நடக்கும். சிவனோட இதுல ஒரு விஷயம் நீங்க பார்த்தீங்கன்னா அப்படியே சிவன் மாதிரியே தான் இருக்கும் மன்மதனும். என்ன கீழே ஆவுடையார் இருக்காது, மேல சிவன் இருக்கு இல்லையா, அது மட்டும் இருக்கும், கீழே ஆவுடையார் இருக்காது. அது மன்மதனோட கதையை நாங்கள் இன்னொரு இதில் சொல்கிறோம். இப்படி சிறப்பு வாய்ந்த இந்த மாசி பௌர்ணமியில இன்னைக்கு நம்ம இந்த கோவிலில் தரிசனம் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இது மிகவும் ஒரு அத்தனை பேருக்கும் ஒரு பாக்கியமான ஒரு விஷயமாகும்.
அஞ்சொன் புலனும் அவை செற்ற வஞ்சன் மயிலாடுதுறையை நெஞ்சொன்றி நினைந்தெழுவார்கள் துஞ்சும் பிரியாயினதானே தனியார் மதி செஞ்சடையார்கள் அடியார் தமக்கு அருளெங்கும் பிணியாயிரதீர்த்தருள் செய்யும் மணியார் மயிலாடுதுறையே தொண்டர் இசை பாடியும்.
எடுத்துக்கோங்க, அங்க வாங்க.
இல்ல, இங்க பாருங்க, இங்க ருத்ராட்சம் யாரா கட்டுற விருப்பம் இருக்கவங்க மட்டும், கட்டுறவங்க மட்டும், நான் கட்டாதவங்க வாங்காதீங்க. வாங்கிட்டு போய் யாரும் எதையும் வீணாக்கிடாதீங்க. கும்பமேளாவுல கொடுத்த தீர்த்தம் இருக்கு. இங்க எல்லாத்தையும் வந்து நிறைஞ்ச அவர்கள் தான் இங்க நம்ம கொடுத்தாங்க. எல்லாரும் கொஞ்சம் ஓம் நம சிவாய சொல்லுங்க. எல்லாரும் நமக்கு இந்த இத்தனை பிரசாதத்தையும் கொடுத்தது இவங்கதான்.
ஓம் நம சிவாய சிவாய நம ஓம்.
இந்த பக்கம் வாங்கப்பா.
சிவாய
நோட்டு கொடுத்துருக்காங்க.
ஓம் நம சிவாய சிவாய நம ஓம். நம சிவாய சிவாய நம ஓம். நம சிவாய
ஒரே ருத்ராட்சம்.
ஒரு நிமிஷம்.
ருத்ராட்சம் வந்து சாதாரண ருத்ராட்சம் இல்ல. இது வந்து நாங்க வந்து நடராஜர் அப்படியே வடிவமைச்சோம். இந்த ருத்ராட்சத்தாலே நடராஜர் வடிவமைச்சோம். காசியிலிருந்து வந்த ருத்ராட்சம். தயவு செய்து வீணாக்காதீங்க, வாங்கி பயன்பெறுங்க. சிவபுராண புக் கொடுத்துருக்கோம். அந்த சிவபுராணத்தை டெய்லி படிங்க. அப்புறம் அந்த காயத்ரி மந்திரம் வந்து வீட்டுல ஸ்டிக்கரை ஒட்டி எப்பப்பெல்லாம் பாக்குறீங்களோ அந்த மந்திரத்தை சொல்லுங்க. எல்லாம் பயன்பெறுங்க. அடுத்த GIRIVALAM இன்னும் சிறப்பா இருக்கும். நிறைய ஏற்பாடு பண்றோம்.
இங்க வாங்க மேடம், இங்க வாங்க.
அமரரும் அடிபேன பத்து தலை தந்த கரைதொடு ஒற்றை கிரிமத்தை பொருதல் பட்ட பகல் வட்ட திகிரியில் இரவாக பத்தர் கிரகத்தை கழுவிய பச்சை புயல் மெச்ச தகுபொருள் பட்சத்தொடு ரட்சி தருவது ஒரு நாளே. தித்தித்தய ஒத்த பரிபுர நிற்க பதம் வைத்த பைரவி திக்கட்டகடிக்க கழுதடு கழிதாட திக்கு பரியட்ட பைரவ தொக்கு தொகு தொக்கு தொகு தொகு சித்த பௌரிக்கு திரிகடக என மோத கொத்து பறை கொட்ட கலவிசை குக்கு குகு குக்கு குகு குகு குத்தி புதை குக்கு பிடியன முத்து கூகை பொற்பொற்றென நட்பட்ட உணரை வெட்டி பலியிட்டு குலகிரி குத்து பட ஒத்து கொரவலம் பெருமாளே. திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. ஸ்ரீ அபயாம்பிகை தாயார் உடனாய மயூரநாத பெருமான் திருவடிமலர்கள் போற்றி போற்றி.
அந்த மைக்கு இது வாங்கிடு.
ஸ்பீக்கர்
அப்பா வரிசை வரிசை. ஓ, நீங்களா வந்துருங்க. இல்ல, நீங்களா வரிசை ப்ளீஸ். அப்பா விஜய் ராஜு மைக்கு.
இந்தாங்க, பிரசாதம் பிரசாதம். வீரா, அதுக்குதான் வரிசையா வாங்கினாங்க.